ஒரு பையன் எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தான். அதை பார்த்த அவனோட அப்பா அவன் கையில் ஒரு சுத்தியலையும் நிறைய ஆணிகளையும் கொடுக்குறாரு. உனக்கு கோபம் வரும்போது எல்லாம் இந்த வீட்டோட பின் சுவத்தில் ஆணி அடி அப்படின்னு சொல்கிறாரு. முதல் நாள் 10 ஆணி அடிக்கிறான். அடுத்த நாள் 7 ஆணி அடிக்கிறான். அடுத்து படிப்படியாக ஆணி அடிக்கிறது 5, 2 அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வருது. அடுத்து ஒரு தடவை கோவப்பட்டதுக்காக ஒரு ஆணி மட்டும் அடிக்கிறான். அவன் கோவம் எல்லாமே குறைஞ்சி போச்சு. அவங்க அப்பாட்ட போய், மொத்தம் 45 ஆணி அடிச்சிருக்கேன்ப்பா, இனிமேல் எனக்கு கோபம் வராது அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட அவனோட அப்பா, அப்படியாப்பா, சரி, இனிமேல் கோவம் வராத நாளில் நீ சோத்தில் அடித்த ஆணியை ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிடு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் 45 நாள் கழித்து, பாருங்கப்பா எல்லா ஆணியையும் பிடுங்கிட்டேன் அப்படின்னு உங்கள் அப்பாவை கூப்பிட்டு சோத்தை காட்டுறான். அதை பார்த்த அந்த பையனுடைய அப்பா சொல்கிறாரு, ஆணிகளை எல்லாத்தையும் பிடுங்கிட்ட, ஆனால் அந்த சோத்தில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வ? உன்னோட கோவமும் இந்த மாதிரி பல பேரை காயப்படுத்தியிருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அப்பா சொன்னதை கேட்டதும் அந்த பையன் தன்னுடைய கோபம் பல பேரோட மனசை புண்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தான். எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற உங்களுடைய நெருங்கிய உறவுகள்கிட்ட இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் கதைகளை கேட்க anuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.